ஒரு காலத்தில் பச்சை பரப்புகளும் மலர்களும் நிறைந்த ஒரு அழகான நாட்டில் ஒரு ஞானியும் நீதிமானுமான அரசர் வாழ்ந்தார். அவருடைய பெயர் நபி சுலைமான் அலைஹிசலாம். கடவுள் நபி சுலைமானுக்கு சிறப்பு திறமைகள் அளித்தார். அவர் விலங்குகளும் பறவைகளும் கூடுதல் பூச்சிகளும் பேசும் மொழிகளை புரிந்து கொள்கிறார். ஒரு நாள் சுலைமான் நபியும் அவருடைய பெரிய சேனையும் ஒரு பசுமை நிறைந்த பள்ளத்தாக்கு வழியாக பயணித்தனர். பறவைகள் வானில் பறக்கின்றன, யானைகள் மெதுவாக நகருகின்றன. அந்த நேரத்தில் கீழே ஒரு சிறிய எறும்பு அந்த பெரிய சேனையை பார்த்ததும் பயந்து விட்டது. அது உடனே கூப்பிட்டு அழைத்தது. அது சொன்னது, ஓ எறும்புகளே, விரைவில் உங்கள் வீடுகளுக்குள் சென்று மறைந்து விடுங்கள். சுலைமான் நபியும் அவரது சேனையும் தற்செயலாக உங்களை மிதித்து விடலாம். நபி சுலைமான் அந்த எறும்பின் வார்த்தைகளை கேட்டார். ஆமாம், அவர் அந்த சிறிய எறும்பின் மொழியையும் புரிந்தார். அவர் மென்மையாக சிரித்தார். பின்னர் அனைத்தையும் உண்டாக்கிய கடவுளிடம் இவ்வாறு பிரார்த்தனை செய்தார்.
என் ஆண்டவரே, நீங்கள் எனக்கு கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி தெரிவிக்கச் செய்யுங்கள். எப்போதும் நன்மை செய்வதற்கான வழியில் என்னை வழிநடத்துங்கள்.
அவர் அழகான மனம் கொண்டவர். சிறிய உயிர்கள் மீது கூட அன்பும் கருணையும் கொண்டவர். அவர் ஒரு நீதிமிக்க அரசர். இதோ இந்த கதையின் மூலம் நாம் நினைவில் வைக்க வேண்டியது: ஒன்று, எப்போதும் அன்பாக இருங்கள். இரண்டாவது, சிறிய உயிர்களின் குரலும் முக்கியம். மூன்றாம், கடவுளுக்கு நன்றியாக இருங்கள்.
Subscribe Kiddie Lanka for more videos.